MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய அதிமுக முன்னாள் எம்பி திரு KC Palanisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணாமலை இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. இந்த கூட்டணி ஆட்சி குறித்து பேசுறப்போ அமித்ஷா அவர்கள் ஏற்கனவே உறுதிப்படுத்தி விட்டார். ஒரு தொண்டனாக அமித்ஷா அவர்களுடைய கருத்தை வழிமொழிவதுதான் என்னுடைய வேலை. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதுவும் பிரச்சனை இருந்தா அவர் போய் தனியா பார்த்து பேசிக்கிட்டோம் அப்படின்றார். எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டு அரசியல்ல முதன் முதலாக திரு அண்ணாமலை ஒரு சரியான கருத்தை தெரிவித்திருக்கிறார். ஏன்னா திரு அமித்ஷா அவர்கள் 4 முறை இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு பேட்டி கொடுத்தார், தினத்தந்தியில பேட்டி கொடுத்தார், தினமலர்ல பேட்டி கொடுத்தார், மதுரையில பேசினார், சென்னையில் ITC grand Chola ஹோட்டல்ல பேசினார். எல்லா இடங்களிலும் கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதில் பாஜக பங்கெடுக்கும், பாஜக அமைச்சர்கள் பங்கெடுப்பார்கள் என்பதை தெல்ல தெளிவாக அவர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கள் கூட்டணி வென்று ஆட்சி அமைக்கும் என்று பொருள்படத்தான் சொன்னாரே ஒழிய அது கூட்டணி ஆட்சி என்று சொல்லவில்லை என்று இப்ப மூன்றாவது முறையாக திரு எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். இதுல 2 விதங்கள் இருக்கலாம். ஒன்று, எடப்பாடி பழனிசாமியும் இந்த பிரச்சனையை வளர விட்டு இதையே காரணம் காட்டி இறுதி நேரத்தில், தேர்தல் நேரத்தில் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறி விஜயோடோ அல்லது வேறு கூட்டணி அமைக்க இதை ஒரு காரணமாக பயன்படுத்தலாம். அதுவரை அவர்கள் பாஜக எடப்பாடி பழனிசாமி மீது வழக்குகள், அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை என்று தொடராமல் நம்மை தற்காத்து கொள்ளலாம் என்று செல்லலாம். அல்லது எடப்பாடி பழனிசாமி தன்னையும் ஏமாற்றிக் கொண்டு அதிமுக தொண்டர்களையும் ஏமாற்றி தமிழ்நாட்டு மக்களையும் ஏமாற்றி கடைசி நிமிடத்தில் தேர்தலுக்கு பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று இந்த பிரச்சனையை வளர விட்டு பின்னால் கூட்டணி ஆட்சிக்கு இவர் சம்மதம் தெரிவிக்கலாம்.
ம் ம்
ஏன்னா இப்ப தமிழ்நாட்டில் அந்த கூட்டணி ஆட்சி என்கிற அந்த கோரிக்கை மிக அதிகமாக வலுப்பெறுகிறது. இப்ப பாஜக மட்டுமல்ல, அதிமுக பாஜக கூட்டணியில் இணைய வாய்ப்புள்ள கட்சிகளாக கருதப்படுகிற பாட்டாளி மக்கள் கட்சி, திரு அன்புமணி ராமதாஸ் நேற்று பேசியிருக்கிறார், பிரேமலதா விஜயகாந்த், கிட்டத்தட்ட எல்லோருமே அந்த கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் பாஜக வளைத்து வைத்திருக்கிறது.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களும் கூட்டணி ஆட்சி என்கிற, இன்னும் சொல்ல போனா அந்த கூட்டணி ஆட்சி என்கிற முழக்கத்தையே தமிழ்நாட்டில் உருவாக்கி வச்சது விஜய் தான். இப்ப இந்த எடப்பாடி பழனிசாமி இப்ப செய்ய வேண்டியது அமித்ஷா இடத்துல பேசி அமித்ஷாவை தெளிவாக கூட்டணி ஆட்சி இல்லை, அதிமுக தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும், அதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம், எடப்பாடி பழனிசாமி தான் அதுல முதலமைச்சர் என்று அறிவிக்க வைத்தால் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி சொல்வது சரியாக இருக்கும். அப்ப இந்த குழப்பம் தொடர்வது நல்லதுக்கு அல்ல.
ம்
இதே பிரச்சனை இப்ப திமுக கூட்டணியிலும் துவங்கி இருக்கு. இப்ப நேற்று காமராசரை பத்தி திருச்சி சிவா அவர்கள் சில கருத்துக்களை சொன்னார். அதற்கு ஜோதிமணி போன்றவர்கள் எதிர்வினையாற்றி இருக்கிறாங்க. அது தொடர்ச்சியாக இன்றைக்கு பல விவாதங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு ஊடக செய்திகள்ல விஜய் காங்கிரசோடு கூட்டணி அமைப்பதற்கு கடுமையாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்கிற செய்திகளும் வருது. அப்ப எல்லோருக்குமே காங்கிரஸ்லயும் கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்கு என்பதை அவர்களும் வலியுறுத்த துவங்கி இருக்கிறார்கள். அப்ப ஒருவேளை இந்த கூட்டணியில் சில மாறுதல்கள் எதிர்காலத்தில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம்
ஆனா இதையெல்லாம் தாண்டி திமுக பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சி அதிகார பலத்தை கையில வச்சுக்கிட்டு வார்டு வாரியா ஒவ்வொரு வார்டுலையும் துறை வாரியா அந்த மக்களுக்கு இருக்கிற குறைகளை கேட்டு அவைகளை நிவர்த்தி செய்கிறோம் என்கிற பெயரில் அந்தந்த பகுதியில் இருக்கிற அந்தந்த மக்களது தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை திமுக உறுப்பினராக்கி, இப்ப திமுகவில் எப்பவுமே ஒரு 50 லட்சம் உறுப்பினர் தான் இருப்பாங்க. அதிமுகலையும் அவ்வளவுதான் இருந்தாங்க எம்ஜிஆர் காலத்துல. ஆனா ஜெயலலிதா அம்மா காலத்துல அதை 1.5 கோடின்னு உயர்த்தினாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தார், ஒரே போட 2 கோடின்னு அடிச்சு விட்டாரு. அது அவ்வளவும் உண்மைன்னு சொல்ல முடியாது. ஸ்டாலின் பார்த்தாரு, 2.5ன்னு அடிச்சு விட்டாரு. அப்ப திமுக ஒரு 2.5, எடப்பாடி பழனிசாமி ஒரு 2, 4.5, இப்ப விஜய் அவரு ஒரு 2ன்னு சொல்லி வச்சிருக்கிறாரு, 6.5.
விஜய்.
மொத்த தமிழ்நாடு வாக்காளர்களே 6 கோடி பேர் தான்,
ம்
6 கோடி பேர் தான். அப்ப ஒரு அந்த வாக்காளர்களை கவர்ந்து அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்து ஆட்சி அதிகாரத்தை வைத்து தன்னை பலப்படுத்திக் கொள்கிற முயற்சியில திமுக இறங்கி இருக்கிறது. அப்ப அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் வென்று ஆட்சி அமைப்பதற்கு அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார். அப்ப இந்த சூழ்நிலையில ஒருவேளை விஜய், நான் இதுக்கு முன்பே ஒரு பேட்டியில சொல்லியிருப்பேன், அதாவது விஜய் மட்டும் தனியா நின்னார்னா திமுக வாக்குகள் தான் போகும். ஆனா விஜயோட யாராவது கூட்டணி சேர்ந்து நிற்கிற பொழுது அண்ணா திமுகவுல பலத்த சேதாரங்கள் ஏற்படும். அதிமுக வாக்கு வங்கியும் சிதறுவதற்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. அப்ப வருகிற காலம் கூட்டணி ஆட்சி அமையப்பட வேண்டும் தமிழகத்தில் என்பதற்கான களத்தை பாஜக, காங்கிரஸ், விஜய் போன்றவர்கள் உருவாக்க நினைக்கிறார்கள்.
ம்.
திமுகவும் அண்ணா திமுகவும் தான் அந்த கூட்டணி ஆட்சி என்கிற கோஷத்தை ஏற்றுக்கொள்ளாத இயக்கங்களாக இருக்கு. அப்ப இது எதிர்காலத்துல திராவிட இயக்கங்களை பலகீனப்படுத்துகிற ஒரு முயற்சியாக தேசிய கட்சிகளால் முன்னெடுக்கப்படுது.
ம். ம்.
புதிதாக அரசியலுக்கு வந்திருக்கிற திரு விஜய் தன்னை பலப்படுத்தி கொள்ள கூட்டணி ஆட்சி என்கிற ஒரு ஆயுதத்தை அவர் பயன்படுத்தி கொள்கிறார்.
ம். இல்ல, இந்த கூட்டணி ஆட்சின்றது ஜனநாயகத்திற்கு அழகானது தானே. அவங்கவுங்க அவங்களுடைய உரிமையை கேட்கறாங்க. இது எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்?
இல்ல, கூட்டணி ஆட்சியில சில சிரமங்கள் என்னன்னா குதிரை பேரங்கள் நடக்கும். இப்ப இந்த தேர்தலில் சில பேர் சில கூட்டணியில் நின்று வெற்றி பெறுவார்கள். ஆனால் தேர்தலுக்கு பிறகு அவர்கள் அணிமாறி ஆட்சி அமைப்பார்கள். சரி, நிறைய கட்சிகள்ல பிளவுகள் ஏற்படும், அணிமாற்றங்கள் ஏற்படும். ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருக்கும் ஒரு 25 கோடி, 50 கோடி, 100 கோடின்னு விலைகள் நிர்ணயிக்கப்படும். தமிழ்நாட்டில் மத்தியில் ஆள்கிறவர்கள் இதை லாவகமாக எப்படி மகாராஷ்டிரால பயன்படுத்தினாங்க, அது போல தமிழகத்திலையும் பயன்படுத்துவாங்க. அது மறைமுகமாக பாஜக ஆள்வதற்கு அது வழிவகுக்கும். இது வந்து எதிர்கால தமிழகத்தினுடைய நலனுக்கு நல்லதல்ல. ஊழல் அதிகமாகும், அராஜகம் அதிகமாகும், நிலையற்ற அரசாங்கங்கள் அமையும்.
ம். ம்.
அப்போ ஒரு வலிமையான தலைவர், இப்ப கடந்த 50 ஆண்டு கால திராவிட ஆட்சிகள்ல பல தவறுகள் இருந்திருக்கலாம், ஊழல்கள் இருந்திருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் ஒரு நிலையான அரசாங்கம் இருந்தது. அந்த நிலையான அரசாங்கம் இருக்கிற பொழுது நீண்ட கால திட்டங்கள், இந்தியாவில் மற்ற மாநிலங்களை விட தமிழகம் வளர்ந்த மாநிலமாக இருக்கிறது. அதற்கு ஒரு காரணம் நிலைத்த தன்மையோடு, ஒன்னா திமுக இல்லைன்னா அதிமுக, 50 ஆண்டு காலம் ஒரு தொடர்ச்சியான ஆட்சி கட்டல்ல இருக்கிறாங்க.
ம்.
அப்ப அந்த வறுமை ஒழிப்பு, அந்த அடித்தட்டு மக்களுக்கான அந்த சேவைகள், இதெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கு.
ம்.
அப்போ ஒரு ஜாதி அற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்குவது, இதில் எல்லாம் முன்னோடிகளாக செயல்பட்டிருக்கிறாங்க.
ம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போய் அமித்ஷாட்ட பேசி சரி பண்ணிடுவாருன்னு நினைக்கிறீங்களா? அண்ணாமலை ஒரு பெரிய வழி சொல்லுது.
இல்ல, அவர் அமித்ஷாட்ட பேசுற மாதிரி இருந்தா இந்நேரம் பேசியிருப்பார்ல.
ம்.
அது ஒரு பெரிய பிரச்சனையா? அது பெரிய விஷயமா அது?
இல்ல, அப்ப இவரும் அப்படி இருந்தா இந்நேரம் அவர் வந்து இந்த டயத்துக்கு அவர் அமித்ஷாட்ட பேசி அமித்ஷாவை இதுக்கு விளக்கம் சொல்ல வைத்திருக்க வேண்டும் இல்லையா?
இல்ல, அமித்ஷா அப்படி சொல்லவே இல்லைன்னு தான் அவர் சொல்றாரு. அவர் அந்த பொருள் பட சொல்லல, வேற பொருள் பட சொல்றாரு. நீங்க ஏன் தப்பா புரிஞ்சுக்கிறீங்க? நேத்து முத கொண்டு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி.
இல்ல, அவர் இது வந்து எடப்பாடி பழனிசாமி பேசுற பொய்யுக்கெல்லாம் நம்ம வந்து, ஏன்னா தினத்தந்தி பேட்டி பத்திரிக்கை பிரிண்ட் ஆகி வந்திருக்குது, தினமலர் பேட்டி பத்திரிக்கை பிரிண்ட் ஆகி வந்திருக்குது, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல பத்திரிக்கை வந்து பிரிண்ட் ஆகி வந்திருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதாவது காது சரியா கேட்கலைன்னா, ஆங்கிலம் சரியா தெரியலனா, ஹிந்தி சரியா தெரியலனா, தினத்தந்தி பேப்பரையும் தினமலர் பேப்பரையும் படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டுன்னு தான் அமித்ஷா அந்த ரெண்டுலையும் கூப்பிட்டு அவரே அழைத்து பேட்டி கொடுத்திருக்கிறார். அதற்கு ஒரு மறுப்பு தெரிவிக்கணும் இல்லையா? ஒன்று. திருப்ப நேற்று என்ன பேசியிருக்காரு? நான் எந்த தொழிலும் செய்யல, வெறும் விவசாயம் மட்டும்தான் பண்றேன், என் மேல வந்து அமலாக்கத்துறை ரைடு வர முடியாது அப்படின்னு, நான் இது கம்பெனி நடத்தல அப்படிங்கிற. இப்ப இவங்க சம்பந்தி நடத்துறது என்ன? இவங்க அக்கா பையன் நடத்துறது என்ன? அப்ப இவங்க சம்பந்தி வீட்லயும் அக்கா பையனுக்கும் வருமான வரித்துறை சோதனை வந்த உடனே எடப்பாடி பழனிசாமி மகனும் வேலுமணியும் அமித்ஷா அவர்களை போய் சந்தித்து இந்த வழக்குகளிலிருந்து அவர்களை காப்பாற்ற சொல்லி பேசினாங்களே, அது ஏன்? அந்த பேச்சுவார்த்தையில முதல்ல கூட்டணிக்கு வர சொல்லுங்க அப்படின்னதுக்கு எடப்பாடி பழனிசாமியோட மகன் எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்கறதுக்கு, நீங்க டைம் கொடுக்கறதுக்காக நான் உங்களை வர சொல்ல, நான் டைம் தர்றேன் என்று தேதியை குறித்து இந்த தேதிக்குள்ள உண்டா இல்லையா சொல்ல சொல்லுங்க என்று சொல்லி அந்த தேதிக்குள்ள அடிச்சு புடிச்சு எடப்பாடி பழனிசாமி சென்று அமித்ஷாவை சந்தித்து கூட்டணி ஒப்பந்தத்தை பேசிட்டு வந்தார். அப்ப இதுக்கு என்ன சொல்றாரு? அதனால எடப்பாடி பழனிசாமி என்கிற தனி மனிதர் இதுல முக்கியம் அல்ல. அதிமுக என்கிற இயக்கம் மீண்டும் ஆள வேண்டும். அப்படி ஆள வேண்டும் என்றால் ஒரு தெளிவான நிலைப்பாட்டை எடப்பாடி பழனிசாமி எடுக்கணும். அதற்கு முதல்ல இந்த இயக்கத்தை ஒன்றுபடுத்தணும். ஏன்னா இந்த தேர்தல் என்பது பல முனை போட்டி. விஜய் அரசியலுக்கு வந்ததற்கு பிறகு வாக்கு சிதறல்கள், அதாவது அந்த ஸ்பாயிலிங் ஃபோர்ஸ், ஜெயிக்கிறவங்க தோற்பாங்க, தோற்கிறவங்க ஜெயிப்பாங்க. இப்ப எப்படி சென்ற முறை கமலஹாசன் போட்டியிட்டார் கோவையில, அதனால கோவையில அதிமுக ஜெயிச்சது, திமுக தோத்துது. கமலஹாசன் போட்டியிடாம இருந்திருந்தா பல தொகுதிகளில் திமுக ஜெயிச்சிருக்கலாம். இப்ப அதே மாதிரி விஜய் போட்டியிடுவதால் பல இடங்கள்ல அந்த வாக்கு சிதறல்கள் சில இடத்துல திமுகவுக்கு பாதகமா இருக்கும், சில இடத்துல அதிமுகவுக்கு பாதகமாக இருக்கும். எது எப்படி இருந்தாலும் திமுக எதிர்க்கட்சி அரசியலுக்கு தங்களை நன்கு பழக்கப்படுத்தி கொண்டவர்கள். ஆனால் அதிமுக 5 ஆண்டுகளுக்கு மேல எதிர்கட்சி அரசியலை தாங்க மாட்டார்கள். அதுவும் அப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை தாக்கு பிடிக்க வேண்டும் என்றால் மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்க வேண்டும். முதல்ல அதிமுகவை அவர் ஒற்றுமைப்படுத்த வேண்டும். அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறார். அதுதான் அவருடைய பிரச்சனையே.
இல்ல, காலம் கடந்துருச்சு. ஓபிஎஸ்ஸே எல்லாத்த விட்டு இறங்கி வந்துரு, நான் இணைச்சவா தயார் அப்படின்றார். காலம் எல்லாம் கடந்து விட்டது அப்படின்றார்.
இல்ல, இப்ப இவங்க பேசி முடிச்சுட்டாங்க. தினகரனுக்கு 10 சீட்டு கொடுக்கிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொண்டார். ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் நீங்க தனி கட்சி ஆரம்பிச்சீங்கன்னா கூட்டணியில சேர்த்து சீட்டு தர்றோம், இல்லாம அதிமுகவுல அந்த உரிமை இருக்குது என்று அந்த உரிமையில் வழக்குகள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தால் நான் கூட்டணியில இணைக்க மாட்டேன் என்பது அவருடைய நிலைப்பாடு. அப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கம் மீண்டும் வென்று ஆள வேண்டும் என்பதல்ல, அதிமுக தலைமைக்கு போட்டியிடுபவர்களை ஓரங்கட்டி அந்த தலைமையை தான் கைப்பற்றி கொள்ள வேண்டும் என்பதில் மட்டும்தான் முனைப்பாக இருக்கிறார்.
ஓபிஎஸ் அவர்கள் விஜய் கூட கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கிறதா சொல்றேன், செகண்ட் ஆப்ஷனா வச்சிருக்கிறதா சொல்றேன்.
அவர்
ஒருவேளை விஜய் கூட அமைச்சா
மிரட்டுறாரு, நீ எங்களை இணைச்சிக்கலைன்னா நான் விஜயோட போயிடுவேன் என்று சொல்கிறார்.
பெரிய தாக்கம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அதனால
இல்ல, இதெல்லாம் இப்ப வந்து டூ ஏர்லி. ஒரு விஜய் ஒருவேளை காங்கிரஸோட கூட்டணி அமைச்சு போட்டியிடுறாருன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு பலமான இதா இருக்கலாம். அப்ப ஒரு சம பலமுள்ள கட்சிகள் தேர்தல் களத்தை அணுகலாம். அது கிட்டத்தட்ட எப்படி ஆயிரலாம்னா, 89ல ஜா அணி ஜே அணி பிரிஞ்சு போட்டியிடுகிற பொழுது திமுக எளிதில் வென்றது. அந்த வாக்கு சிதறல்களை யார் ஒருவர் வெற்றிகரமாக தடுக்கிறார்களோ அவர்கள் ஆட்சி அமைக்கலாம். திமுக ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால வாக்கு சிதறல்கள் ஏற்படாது. ஏன்னா அங்க தலைமைக்கு போட்டியாளர்கள் இல்லை. அதிமுகவில் இன்னும் தலைமை யார் என்பதுல அந்த போட்டி நடந்துகிட்டு இருக்குது. அது வந்து இன்னும் அன்செட்டில்டா இருக்குது. அப்ப அந்த வாக்கு சிதறல்கள் இருக்கும். அடுத்து எதிர்கட்சியா இருக்குது. இதையெல்லாம் தாண்டி அனைவரையும் அரவணைத்து செல்லுகிற பக்குவம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இல்லை. அது ஒரு பெரிய குறையாக அவரிடத்துல இருக்கு. அதை அவர் திருத்திக் கொள்ள வேண்டும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பு கொடுப்பதாக சொல்லியிருக்கார். 3 கட்சியுமே அதை மதிக்கல, எல்லாம் கடுமையா விமர்சிக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது வந்து தேர்தல் காலத்துல ஏதேனும் மாறுதல்கள் ஏற்படலாம் என்று நினைக்கிறார். விடுதலை சிறுத்தைகளை பொறுத்த வரைக்கும் மிக தெளிவாக சொல்லிட்டாங்க, பாஜக இருக்கிற அன்னைக்கு நாங்க வரமாட்டோம்னு. அப்ப திரும்ப திருமாவளவனை கூப்பிடுறாருன்னா என்ன அர்த்தம்? ஒருவேளை திருமாவளவன் இவர்கள் எல்லாம் வந்த பாஜகவை கலட்டி விடுறதுக்கு இவர் தயாராக இருக்கிறார் என்பதுதான அர்த்தம்.
கொஞ்ச நாளா ரொம்ப உற்சாகமா பேசுறாரு எடப்பாடி பழனிசாமி, என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
தண்ணி போட்டு பேசுறாருனால தப்பா நினைக்காதப்பா, என்ன இப்படி பேசுற
இல்ல, இதுக்கு முன்னாடி கொஞ்சம் சாஃப்டா இருந்தாரு, பெரிய அளவுல நியூஸ் வராது.
நீங்க அவரு சோகமா பேசுனா சோகமா பேசுறாருங்கிறீங்க, களைப்பா பேசுறாருங்கிறீங்க, இப்ப அவர் உற்சாகமா பேசுறாரு அப்படிங்க.
இல்ல, அவர் பயந்துகிட்டு இருந்தாரு, பயப்படுறாரு, இது அரசியல் செய்ய தெரியல, எதிர்கட்சி அரசியல் செய்ய தெரியல அப்படி. இப்ப களத்துல இறங்கி கடுமையா ஒவ்வொரு இதுக்கும் எதிர்வினை ஆற்றிக்கிட்டே இருக்காரு.
கட்சி பலமா இருக்கு.
அதிமுக கட்சி பலமாக இருக்கு.
எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமை பலமா இல்லையோ?
இல்ல, அவர் களத்துல பிரச்சாரத்துக்கு இறங்கி இருக்கிற நேரங்கள்ல பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறாரு. களத்தை அவருக்கும் ஸ்டாலினுக்குமானதாக அவர் அமைப்பதற்கு கடுமையா சிரமப்பட்டு கொண்டு இருக்கிறார். அது இன்னும் விஜயும் களத்துக்குள்ள இறங்கினதுக்கு அப்புறம் தான் தெரியும். பாஜக வந்து அமித்ஷா தரப்புல இருந்து இன்னும் எதுவும் பதில் சொல்லாம இருக்கிறாங்க. அந்த பதில் சொல்லுகிற பொழுதுதான் தெரியும். இப்போ ஒருவேளை அமித்ஷா வந்து ஆமா எடப்பாடி பழனிசாமி சொல்றது சரி, நான் தவறாக சொல்லிவிட்டேன், எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவதற்கு மட்டும்தான் எங்களது பணி, அதை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னார்னா நிச்சயமா எடப்பாடி பழனிசாமி கில்லாடி, பாராட்டுக்குரியவர். அப்படி அவர் சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன், எடப்பாடி பழனிசாமிக்கு சிரம திசை.
இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலையும் ஜெயலலிதா அம்மா அவர்கள் காலத்திலையும் கலைஞர் அவர்கள் காலத்திலையும் யாருமே அந்த கூட்டணி ஆட்சி அப்படின்னு டிமாண்ட் வச்சு யாரும் வந்ததா
அதாவது நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற பொழுதெல்லாம் மூப்பனார் முரண்டு பிடிப்பார். இங்க அவர் பேசிட்டு இருக்கிற போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து நேரடியா ராஜீவ்காந்தி அவர்களிடத்திலோ இந்திரா காந்தி இடத்திலோ பேசி முடிவு அங்கிருந்து அறிவிக்கப்பட்டு விடும். அப்ப இவங்கெல்லாம் வந்து அடங்கி சென்று விடுவார்கள். இதே தான் ஜெயலலிதா அம்மா காலத்திலையும் நடந்தது. அதுதான் போய் சொல்றோம், எடப்பாடி பழனிசாமி தான் ஒரு மதிக்கப்படக்கூடிய தலைவர் என்றால் நேரா அமித்ஷாட்ட பேசி அமித்ஷாவை அறிவிக்க சொல்லிட்டு இந்த புரளிகளுக்கோ அல்லது இந்த குழப்பங்களுக்கோ ஒரு முடிவு வந்துடல. இன்னும் அதிமுக தொண்டர்களிடத்திலும் தமிழ்நாட்டு மக்களிடத்திலும் ஒரு குழப்பம் இருக்கு, இந்த கூட்டணி ஆட்சியா இல்லையா? ஏன்னா யார் கூட்டணி ஆட்சியை ஏற்றுக்கொள்கிறார்களா இது அதெல்லாம் ஒரு பக்கம். பாரதிய ஜனதா கட்சி மறைமுகமாகவோ நேரடியாகவோ தமிழகத்தை ஆள்வதற்கு மக்கள் தயாராக இல்லை. கூட்டணி ஆட்சிங்கிறதுனால மட்டுமில்லை, எந்த ரூபத்திலும் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தை ஆள்வதை தமிழ்நாட்டு மக்கள் விரும்ப மாட்டார்கள். ஏன்னா அவர்களது சித்தாந்தங்கள், அந்த மதவாத கொள்கைகள் தமிழ்நாட்டு மக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
எதிர்த்து பேசுறதுக்கு இன்னும் தயக்கமா இருக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பாஜக.
அவர் என்னப்பா பண்ணுவாரு? சம்மந்தி இருக்காரு, மகன் இருக்கிறாரு, வழக்குகள் இருக்குது. கூட அவர் எதிர்த்து பேசுனா வேலுமணி ஒரு படி மேல போய் RSS அது அவருடைய சகோதரர் வேலுமணியினுடைய சகோதரர் அன்பு பிரதமர் மோடி அவர்களது அந்த செங்கோல் பிரச்சார குழுவுல உறுப்பினராக இருக்கிறார். அப்ப அதிமுகவில் இரட்டை உறுப்பினர் முறை கொண்டு வந்துட்டாங்க. நீங்க RSSலயும் உறுப்பினராக இருந்துக்கலாம், அதிமுகலையும் உறுப்பினராக இருந்துக்கலாம். RSSங்கிற அமைப்புக்கு பல அமைப்புகள் இருக்கும். பாஜக ஒரு அமைப்பு, அது மாதிரி பல அமைப்புகள் இருக்கும். அதே மாதிரி ஒரு அமைப்பு அதிமுக. ஏன்னா இரட்டை உறுப்பினர் RSSலயும் இருந்துக்கலாம், அதிமுகலையும் இருந்துக்கலாம். இதை வேலுமணியும் வேலுமணியினுடைய சகோதரரும் அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க.
இந்த இரட்டை உறுப்பினர் முறையை
எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்க? என்ன செய்யணும் அதிமுக வெற்றிக்கு இனியும்?
ஒன்றுபட்ட அதிமுக தேவை, பாஜக இல்லாத கூட்டணி தேவை.
என்ன இப்போ எப்படி சொல்றீங்க?
பாஜக இல்லாத கூட்டணி தேவை, ஒன்றுபட்ட அதிமுக தேவை. ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அனைவரையும் ஓரணியில் இணைக்க வேண்டும். அது முதலமைச்சராக யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், எடப்பாடி பழனிசாமியே கூட இருக்கலாம். ஆனால் ஆள்வது அதிமுகவாக இருக்கும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி.